ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலையோட நிலவரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து தங்க விலையில் வந்து அதிகமாக தாங்க ஆயிருக்கு ஒரு கிராமோட விலை. அதனால் அடுத்து வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட வெள்ளியோட விலையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, தங்கத்தோட விலை மட்டும்தான் அதிகமாக இருக்குது. அதை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் இந்த வீடியோ இந்த சேனலை இப்போ தான் பா முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ நாங்கள் போட்டு விட முடியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னா இன்றைய தங்க விலை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு கிராம் கோல்டோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட்டோடது ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி இரநூத்தொம்பது ரூபான்னு இருக்குது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி நூற்றி இருபத்தி மூணு ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு ரூபா வந்து இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபான்னு இன்றைக்கி வந்து விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு இன்றைக்கி. பத்து கிராமுக்கு எண்ணூ எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூறுரூவான்னு இன்றைக்கி விற்கப்படுதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓருவாயிரத்தி இரநூத்தி முப்பதுன்னு விற்கப்பட்டுள்ளது. இரநூத்தி அறுபது ரூபா வந்து சேஞ்சுங்க. உங்களுக்கு வந்து கோல்டோட விலை இரநூத்தி அறுபது ரூபா பத்து கிராமுக்கு அதிகமாகிருக்கு. இப்போ நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா மட்டும்தான் அதிகமாகிருக்கு. அதிக விலை இன்னைக்கு விற்கப்பட்டுள்ளது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூறுரூவான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறநூறுவான்னு விற்கப்பட்டுள்ளது. விற்கு அதிகமாகிருக்கு இன்றைக்கி வந்து இருபத்தி நாலு கேரட்டோடது ஒரு கிராமுக்கு எண்பத்தாறு ரூபா அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு அறநூற்றி எண்பத்தெட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபது ரூபா அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறு அறநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலையில வந்து அதிகம் கூடுதல் தான் அதிகமாகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலையை தான் வந்து நம்ம இந்த வீட்டில் பார்ப்போம். ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு விற்கப்பட்டிருந்ததுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டில் எழுபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அதாவது ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி ரூபான்னு இன்றைக்கி விற்கப்படுதுங்க. ஆனால் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போதாயிரத்தி அறுநூறுவான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா அறுநூறுவா உங்களுக்கு சேஞ்சு. பத்து ரூபா பத்து பத்து கிராமுக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது ரூபான்னு இன்றைக்கி விற்கப்படுது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. நூறு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு ஐநூறுரூவான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க, விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ஏழு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நா நாற்பத்தஞ்சாயிரரூவா விற்கப்படுது. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இன்றைக்கி வந்து நூறு கிராமுக்கு அதிகமாகிருக்கு. அப்புறவு அடுத்தது வாங்க பதினெட்டு கேரட்டோட கோல்டோட விலை என்னன்னு நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். பதினெட்டு கேரட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து ஆறாயிரத்தி இரநூத்தம்பது இரநூத்தி அஞ்சு ரூபான்னு இன்றைக்கி விற்கப்பட்டுள்ளதுங்க. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. சேஞ்ச் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபான்னு விற்கப்படுகிறது இன்றைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போதாயிரத்தி நூற்றி இருபது ரூபான்னு இருக்குது. ஐநூற்றி இருபது ரூபா வந்து தங்கத்தோட விலை பதினெட்டு கிராமோடது தங்கம் வந்து அதிகமாக ஆயிருக்கு விலை. பத்து ரூபாய்க்கு ப பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐம்பது ரூபா ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி நானூறுரூவான்னு நேற்றுக்கு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா வந்து சேஞ்சு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபான்னு விற்கப்படுகிறது. ஆறு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு இன்றைக்கி விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பதினாலாயிரம் ரூபான்னு விற்கப்படுகிறது. ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னு ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து வந்து நம்மளுக்கு சேஞ்சு அது அதிகமாகிருக்கு. கோல்டோட விலை வந்து இந்த வாரத்தில் கொஞ்சம் சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூடுதலாக தான் அதிகமாகிருக்கு. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னன்னு பார்ப்போம். நம்ம இந்த வெள்ளியோட விலை நிலவரத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு கிராமோட வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க இன்றைக்கி. நேற்றுக்கு பதினாலு ரூபா தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி வந்து வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு தான். இன்றைக்கி வந்து எந்த மாற்றமும் கிடையாது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. இன்றைக்கி நேற்றுக்கு ஆயிரத்தி நாற்ப நாற்பது ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூறுரூபா தான் விற்கப்படுகிறது. ஆயிரம் ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா. அது நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபான்னு தாமாங்க விற்கப்பட்டுள்ளது. வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்து வந்து இந்த வீடியோவை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவும் வந்து நாளைக்கு மேக்கிங் பண்ணி போட முடியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.